மேஷம் ராசிபலன். நீங்கள் சமீபத்தில் சோம்பேறித்தனமாக விஷயங்களை செய்து கொண்டிருந்தீர்கள். இப்போது பரவாயில்லை. ஏனென்றால் உங்களிடம் ஏதோ மாற்றம் இருக்கிறது. நிறைய விஷயங்கள் நடந்திருக்கின்றன. சில நல்லதாகவும் மற்றவை அவ்வளவு நல்ல விஷயங்கள் இல்லாமலும் உள்ளன. இந்த நாள் மன அழுத்தம் மற்றும் பதற்றத்துடன் தொடங்கலாம். அனுபவம் வாய்ந்தவர்களுடன் பேசுவது அல்லது நண்பர்களிடம் நம்பிக்கை வைப்பது உங்கள் கவலையை போக்க உதவும். தியானம், யோகா அல்லது விறுவிறுப்பான நடைபயிற்சி கூட உங்களுக்கு நல்ல உற்சாகத்தை கொடுக்கும். ரிஷபம் ராசிபலன். புதிய வாய்ப்புகள் உங்களை வழிநடத்தும். அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களைப் பற்றி கவலைப்படுவதன் மூலம் உங்களை நீங்களே வருத்திக் கொள்ள வேண்டாம். உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான விஷயங்களுக்கு முன்னுரிமை அளிக்க முயற்சி செய்யுங்கள். இது அந்த விஷயங்களில் அதிக கவனம் செலுத்த உதவும். உங்களுக்கு முக்கியமான விஷயங்களில் கவனம் செலுத்த கற்றுக்கொள்ளுங்கள். இந்த வழியில் உங்களுக்கே உள்ள ஆற்றலை சிறப்பாக பயன்படுத்தலாம். புதிய நட்புகள் மற்றும் நண்பர்களை உருவாக்குங்கள். சில விஷயங்களைப் பற்றிய புதிய கண்ணோட்டத்தை நீங்கள் அறிந்து கொள்ள அவர்கள் உங்களுக்கு உதவ முடியும். கடகம் ராசிபலன். தேவையற்ற கவலைகளிலிருந்து உங்கள் மனதை விடுவித்துக் கொள்ளுங்கள். வேண்டுமென்றே கவனச்சிதறலை உருவாக்கவும். இந்த நாளில் முன்னோக்கிச் செல்ல தேவையான செயல்களைச் செய்யுங்கள். அற்ப விஷயங்களில் நீங்கள் சிக்கிக்கொள்ளக்கூடாது. மக்கள் என்ன நினைப்பார்கள் என்பது உங்கள் கவலையாக இருக்கக்கூடாது. உங்கள் வேலையில் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் விடாமுயற்சியுடன் இருந்தால் சில விரைவான வெகுமதிகள் உங்களை தேடி வரும். சிம்மம் ராசிபலன். சில கிரக மாற்றங்களின் சஞ்சாரத்தால் உங்கள் சொந்த இடம் பாதிக்கப்படும். குறிப்பாக இன்று நீங்கள் உங்களது உள்ளுணர்வினையும் அறிவு கூர்மையினையையும் உணர்வீர்கள். குழப்பங்கள் விரைவில் அகலும். மேலும் இதுவரை உங்களுக்கு இடைஞ்சலை ஏற்படுத்தி தடுத்து நிறுத்திய சில ஆபத்தான தொடர்புகளை அகற்றும் நேரம் இதுவென்பதை நீங்கள் கண்டறிவீர்கள். இதுவரை உங்களை அழுத்திக் கொண்டிருந்த ஒரு கவசத்தை தூக்கி இருந்ததைப் போன்று நீங்கள் உணர்கிறீர்கள். இப்போது நீங்கள் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றிய ஒரு தெளிவான யோசனையை பெற முடிகிறது. கன்னி ராசிபலன். உங்களது தனிப்பட்ட வளர்ச்சிக்கான மற்றொரு வாய்ப்பை ஏற்படுத்தும் உங்கள் தெரிவானது உங்களுக்கு எண்ணற்ற நன்மைகளை செய்துள்ளது. அதை மிதமாக கொள்ளுங்கள். மாறாக அதன் கடைநிலைக்கு மேலே செல்ல வேண்டாம். சிறிய நம்பகமான முன்னேற்றங்கள் ஒவ்வொன்றும் ஒரு முன்னேற்றத்தை வெளிப்படுத்துவதற்கான மிகச் சிறந்த அணுகுமுறையாகும். உங்களது பயிற்சி, பணி அல்லது வாழ்க்கையின் குறிக்கோள்களில் கூட சில அதிர்ஷ்டமான விஷயங்கள் உங்களை நாடி வரப்போகின்றன. துலாம் ராசிபலன். உங்களுக்கான வேலை அதிகமாக இருந்தாலும் செய்ய வேண்டிய செயல்களை அன்றைய தினமே செய்ய வேண்டும்.
நீண்ட நாட்களாக உங்கள் மனதில் பாதிப்பை ஏற்படுத்திய உணர்விலிருந்து இறுதியாக விடுபட வேண்டும். உங்களுக்கு வரும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். தெருக்களில் உள்ள குப்பைகளை அகற்றும் பணியாளர்களின் விசித்திரமான செயல்கள் உங்களை பாதிக்கலாம். ஆனால் தேவைப்பட்டால் மட்டுமே அவர்களிடம் பேசி உதவியை பெற்றுக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசிபலன். யாரும் வந்து உங்கள் கதவை தட்டி உங்களுக்கான மேஜையை போட்டு உங்களை உட்கார வைப்பார்கள் என்று காத்திருக்க வேண்டாம். எல்லா வேலைகளையும் நீங்களே செய்ய வேண்டும். நீங்கள் செல்லும் வழியில் நிறைய வாய்ப்புகள் வரும். அதில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரும் வாய்ப்பில் சரியானவற்றை கண்டுபிடிக்க வேண்டும். உங்கள் வழியில் செல்லும் வாய்ப்புகளை தேர்வு செய்யும் போது மற்றவர்களின் மகிழ்ச்சியை கெடுக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்க அற்பத்தனமான செயல்களில் ஈடுபட வேண்டாம். தனுசு ராசிபலன். விரக்தியாக இருப்பது உங்களுக்கு எந்த விதத்திலும் உதவப் போவதில்லை. நீங்கள் இன்னும் நிறைய தடைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த தடைகள் உங்களை விட பெரியவை அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் சுமூகமாக பணியைச் செய்யலாம். உங்கள் சகா ஊழியர்களுடன் நல்ல முறையில் பேசி பழக தயங்க வேண்டாம். இப்படி பேசுவதை அவர்களும் பாராட்டுவார்கள் என்று அமைதியான மனதுடன் விஷயங்களை சிந்தியுங்கள். மகரம் ராசிபலன். இன்று உங்களின் உள்ளுணர்வுகள் உங்களுக்கு சரியானதை காண்பிப்பதாக தோன்றுகிறது. எனவே அவை உங்களுக்கு வழிகாட்டும். இது உங்களுக்கு சில விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கும். நீங்கள் அதை கவனமாக கவனிக்க வேண்டும். உங்களது பயமானது சில புதிய விஷயங்களை முயற்சிப்பதிலிருந்து உங்களை தடுக்கிறது. கடினமான மற்றும் சிக்கலான சூழ்நிலையினை சந்திக்க நீங்கள் தயங்குகிறீர்கள். அதையே ஒரு சவாலாக எடுத்துக் கொள்ளுங்கள். விரைவில் நீங்கள் அதனுடைய பலன்களை பெறுவீர்கள். கும்பம் ராசிபலன். உங்களின் செயலற்ற மனமானது பின்னாளில் உங்களுக்கு மிகுந்த மன உளைச்சலை ஏற்படுத்துகிறது. பயனுள்ள செயல்கள் மூலம் உங்களை நீங்கள் சுறுசுறுப்பாக வைத்திருங்கள். குழப்பமான சிந்தனைகளில் உங்கள் மனதை அலைபாய விடாதீர்கள். உங்களது தொழில்நுட்பம் சார்ந்த கருவிகளை ஓரமாக வைத்துவிட்டு இருப்பதை அனுபவியுங்கள். சில குறுகிய கால பயணங்கள் வரும் நாட்களில் உங்களுக்காக காத்திருக்கின்றன. தூய்மையான காற்று மற்றும் சூழல் சார்ந்த காட்சிகள் மாறும்போது நீங்கள் உண்மையிலேயே அவற்றால் பயன் பெறலாம். எனவே அதிலிருந்து நீங்கள் வெளியேற வேண்டாம். மீனம் ராசிபலன். உலகம் உங்களுக்கு மிகச் சிறந்த இடமாக இருக்க வேண்டுமா? எல்லோரும் உங்களுக்கு எப்போதும் நல்லவர்களாக இருப்பார்கள் என்று எதிர்பார்க்க முடியாது.
உங்கள் சொந்த அறிவுக்காக நீங்கள் அதைச் செய்ய வேண்டும் அல்லது புறக்கணிக்க வேண்டும். உங்களைச் சுற்றி உள்ளவர்களிடம் சில பெரிய மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாற்றங்களை ஆரம்பத்தில் நீங்கள் சங்கடமாக உணரலாம். ஆனால் கூடுதல் நேரம் எடுத்து நீங்கள் அந்த மாற்றத்தை செய்ய நீங்கள் விரும்புகிறீர்கள்.